ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய. ஆதியாகிய அருமறை பொருளே அரகர சிவசிவமாகிய அருளே.
அது யாகிய அருமறை பொருளை அழகிற போதிய பொருளே
மறையுடைய பரம தயாளனே, மறையுடைய பரம தயாளனே,
சம்போசங்கரனே பாதம் பணிந்தேன் சிவனே.
வணக்கம். ஆதியோகி அரணே, ஜோதியோகி பரணே, ஹரஹரா சிவசிவா சம்போ மகாதேவா என்று ஆன தினமும் அவனே இவனே என்று சொல்லாமல் அந்த சிவநாமதேயத்தை துதிக்கக்கூடிய நான் யார்? நான் தான் சுகானந்த முனிவன். சுகானந்த முனிவன் என்று பெயர் படைத்து சீரும் சிவ ஆண்டு வருகின்றேன். இருந்தாலும் கனகபுரி நாட்டிலே கனகவேந்தனுக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால் ஈசன் கொடுத்த கட்டளை, அங்கு சென்று அந்த கனகபுரி மன்னனுக்கு ஒரு கனியை கொடுத்தால் மழை செல்லும் என்று உண்டாகும் என்று ஈசன் கொடுத்த கட்டளை. அதன் பிரகாரம் இதோ கனக நாட்டுக்கு செல்கின்றேன். அங்கு என்ன நடக்கிறது பார்க்கின்றோம்.
தம்பி, கணவர் இப்பொழுது காணல் சென்று விட்டார். அதனால் அவர் வரவரையும் நான் கௌரவ போகின்றேன்.
ஏன்னா 10 ஆண்டு காலமா குழந்தை இல்லையே, அவர் காலேஜ் போயிறாரு, நீங்க பூஜைக்கு போறீங்க.
ஆமா ஆமா.
நீங்க
அம்மா தாயி தாயி திருத்தூரி அங்காள தேவி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாரியம்மா.
தாயே திரு அங்காள மாறி ஓங்காரி மாறி அம்மா அலங்காரி ஓங்காரி மாறி அம்மா.
தாயி திருத்தூரி அங்காள தேவி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாரியம்மா.
தாயே திரு அங்காள மாறி ஓங்காரி மாறி அம்மா அலங்காரி ஓங்காரி மாறி அம்மா.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
ஓம் சக்தி,
வந்துவிட்டோம் கனகபுரி நாடு.
ஓம் சக்தி பராசக்தி.
இருந்தாலும் ஓம் சக்தி பராசக்தி என்று தவம் இருக்கின்றார்.
பார்ப்போம். ஏய் காவலா, யாரது?
யார் இது?
இந்த அரண்மனையிலே காவல் யாரும் இல்லையா?
காவல்காரன் நாங்க தாங்க ஐயா.
தாங்கள் தான் இருக்கின்றாயா?
நீங்க யாருங்க? நீங்க எங்கிருந்து வரீங்க?
நான் இங்கிருந்து வருகின்றேன் தெரியுமா? அதோ கைலாயத்திலிருந்து வருகின்றேன்.
கைலாயத்திலிருந்து வரியா?
ஆமா, என்னுடைய பெயரோ சுகானந்த முனிவன் என்று சொல்லியிருப்பார்கள்.
யார் நீங்க? சும்மா வந்த முனிவரா?
சும்மானந்த முனிவன் இல்ல, சுகானந்த முனிவன்.
ஏன்னா கொஞ்சம் சுமந்துன்னு வரத்தானே.
சுமக்க முடியாதானே சுமந்து வந்திருக்கின்றேன்.
அப்படியா ஐயா?
ஆமா,
சும்மா வந்த முனிவரே, சிவானந்த முனிவரே, நீங்க வந்த காரணம்?
சுகானந்த முனிவர் வந்த காரணம் தெரியுமா? நீண்ட நாட்களாக உங்க அம்மையார் குழந்தை இல்லாமல் இருக்கின்றார் அல்லவா? கடவுளை துதித்துக் கொண்டிருக்கின்றார் அல்லவா? ஆகையால் அதற்கு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக நான் வந்திருக்கின்றேன்.
ஓஹோ, ஐயனிட்ட கட்டளை.
அம்மையார் பார்க்க வேண்டும். ஆமா, ஐயனுட்ட கட்டளை பிரகாரம் வந்திருக்கின்றேன்.
அங்கிருந்து இப்போ வந்திருக்கீங்க. அம்மா இப்போ வந்து பூஜையில் இருக்காங்க. அதனால நீங்க போய் நேரா பாருங்க. உத்தரவு.
ஓம் சக்தி பராசக்தி.
அம்மா கனகவல்லி.
கனகவல்லியா?
ஆமா,
யாரது? சுவாமி வர வேண்டும், வர வேண்டும்.
யார் இவரு?
அமருங்கள் சுவாமி.
இவரு சுனாமியா?
தொடர்பு கட்ட சுவாமி.
ஓஹோ,
சுவாமி, தங்களை பார்க்கின்ற பொழுது அந்த ஈசனையே பார்ப்பது போல் இருக்கின்றது.
துணைக்கு வச்சுக்கிறேன் வேலைக்கு வச்சுக்கிறேன்னு தெரியல.
தாங்கள் யார் சுவாமி? தாங்கள் வந்த நோக்கம் என்ன?
என் பெயரோ சிவானந்த சுவாமிகள் என்று உரைப்பார்கள்.
சுகானந்த முனிவர்கள்.
ஆமாம், ஏனென்றால் பற்போடி காலமாக ஈசனே துதித்துக் கொண்டிருக்கின்றவன்.
ஆமா,
ஆனால் எனக்கு காட்சி தந்த சிவபெருமான் என்ன உரைத்தார் தெரியுமா?
என்ன உரைத்தார்?
உங்களுக்கு நீண்ட 10 ஆண்டுகளாக குழந்தை இல்லாத காரணத்தினால் என்னிடத்திலே அவர் கனியை கொடுத்து அந்த மயிலச்சனம் பெருக்கும் என்பதற்காக கொடுத்திருக்கின்றார்.
அப்படியா? அப்படியா
ஆனால் உன் விருப்பப்படியான குழந்தையை கேட்டு பெற்றுக்கொள்.
சுவாமி? எனக்கு எப்பேற்பட்ட எனக்கு
எப்பேற்பட்ட குழந்தை பிறக்க வேண்டும்?
குழந்தை வேண்டும் தெரியுமா? அது இருக்கிற அம்மன் ஆதிபராசக்தி, உமையவள் ஆதிபராசக்தி, அவளை போன்று அவள் அம்சத்திலே எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் சுவாமி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவள் அம்சத்திலே குழந்தை வேண்டும் என்று கேட்கின்றாய்.
ஆமா,
அந்த அம்மனே உனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்று இதோ இந்த கனியை கொடுக்கின்றேன்.
அப்படியா?
இந்த கௌரி பூஜை முடித்துவிட்டு இந்த கனியை புதித்தால் நிச்சயம் புத்திரபாக்கியம் உண்டாகும், உன்னோடு உண்டாகும்.
அப்படியா? அப்படியா சுவாமி?
என்று வரட்டுமா? இறைவன் கொடுத்த கட்டளை நிறைவேற்றி விட்டேன்.
ஏய், இப்பொழுது நான் நீராடி விட்டு மாங்கனி அருந்து போகின்றேன்.
எது இது? அவர் கொடுத்து இது மாங்கனியா? இது
பண்ணாட
ஏய்
இல்ல, இது மாங்கனியான்னு கேக்குறேன்.
ஏய்
ஊரார் கொடுத்த எலுமிச்சை மழைன்னு சொல்லிட்டு போயா.
ஏய், உங்க கண்ணுக்கு தாண்டா அப்படி தெரியும்.
ஐயா, அப்போ என் கண்ணுக்கு எலுமிச்சை
அவரு
ஞான கண்ணுக்கு தான் அதெல்லாம் தெரியும்.
உங்களுக்கு இது பூரா மங்கனியா தெரியுது.
ஏய், என் மங்கனி மாங்கனி.
மாங்கனிடா.
அதான் சரி, தாமதிக்க கூடாது.
ஆமா, இப்பொழுதே அருந்த வேண்டும்.
இதை போய் நீராடி விட்டு நல்ல நல்ல நேரத்தில் புசித்து சாப்பிட்டு போ.
அப்படியா போகலாம்.
ஐயா ஐயா,
வேட்டையாடுவோம்
வேட்டையாடுவோம் வருவே
வருவி.
வருவே.
ஐயா, ஆமா, வந்த உடனே இந்த மிருகங்கள்லாம் என்ன விரண்டு ஓடுது பாருங்க.
இந்த மனம் வந்து விட்டோம். இருந்த அடுத்த மனம்
அடுத்த கானகம்.
புறப்படு பார்க்கலாம்.
போலாமாடா?
ஏய் காமலா, அதை பார்த்தாயா?
சிங்கம் புலி கரடி சென்னாய் நரி இருக்கும் வருமே.
நானே வந்தோம், வேட்டையாடி விட்டோம்.
ஆமா,
ஆனால் இருந்தாலும் தாகமா இருக்கின்றது, என்ன செய்யலாம்?
ம், ஏங்க கானகத்துக்கு வந்தோம். இந்த கானகத்துல எங்கெங்க இருக்குது தண்ணி? இந்த நேரத்துல தாகமா இருந்தா நம்ம எங்க போய் தேட முடியும்?
சரி, ஆனா இருந்தாலும் அடுத்த மனம் புறப்படலாமா?
ஆமா, அடுத்த விட போலாம் வாங்க.
பாய்க்காத பயக்காத பாடையா இழைக்கிறேன் காமதேவன்.
ஓடியாங்க, அப்படியே ஓடியா, அப்படியே ஓடியா.
ஏய், காலை கடை வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஏங்க எங்க பார்த்தாலும் தண்ணி கிடைக்கலையே.
ஆனா குடிப்பு ஜலமே கிடையாது. ஏய், அதை பார்த்தாயா?
அதிகமா தாக விடாத இருக்குதுன்றீங்க.
அந்த காலத்திலே ஒரு குடிசை வீடு தெரிகின்றது.
சரி
நிச்சயமாக யாரா இருந்தாலும் இருப்பார்கள். அந்த காலத்துக்கு புறப்படலாமா?
வாங்க பார்க்கலாம்.
போயா.
இவ்வளவு காலத்துல ஆனா ஆடி பாடி கொண்டே வந்தோம், ஒரு ஆடவனை கூட.
என்னடா ஆடி பாடிக்கிட்டே வரோம், ஒரு ஆம்பளை கூட காணோம்.
சரி சரி, நம்ம குடிசைக்கா வந்துட்டோம்.
அப்படியா?
நீ என்ன பண்ற? நம்ம வீட்டு குடிசையில சின்ன மேல உட்காரு.
என்ன மேல உட்காருவா?
நீ உட்காரு, நான் சொல்றேன், நான் பாத்துக்கிறேன்.
சரிடா.
எங்க போய் தண்ணி கிடையாது, எவ்வளோ தொலைவா நடக்கிறது ஒண்ணும் புரியலையே.
ஏய், காலை கடை வந்தோம். ஆனா இருந்தாலும் ஒரு குடிசை வீடு தெரியுது அல்லவா?
ரெண்டு பேரும் வர்ற மாதிரி தெரியுதே, அது யாருன்னு
ஆமா.
நிச்சயமாக யாரோ இருப்பார்கள்.
தெரியலையே.
அங்கே சென்றால் குடிப்பதற்கு ஜலம் கிடைக்கும்.
சரி, நீங்க அந்த வட்டப்பாறை மேலே அமருங்க, நான் போய் பார்த்துன்னு வரேன்.
ஆகட்டும்.
போய் பார்க்கலாம்.
என்ன ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு நம்மளை நோக்கி வர. ஐயா, வணக்கம் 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 வணக்கம்.
வாங்க, வணக்கம். இந்த கும்பிடு எது வரைக்கும் இருக்கும்?
உயிரா இருக்கிற வரைக்கும் வரும். சரிப்பா.
என்ன கரிப்பானா?
ஐயோ, கானகத்துக்கு வந்துட்டீங்களே.
ஓ,
ஆமா, நீங்க எந்த நாடு?
நான் இறந்து போனா எப்படி பேச முடியும்?
ஐயோ, நீங்க எந்த நாடு?
அப்படி கேளு. இந்த கனகபுரி நாடு தான் நான்.
ஐயோ, கனகபுரி நாடா? இந்த கனகபுரி நாட்டுல நாங்களும் இருக்கிறோம்.
நாங்க இது வரைக்கும் உங்களை பார்த்தது இல்லையே.
ஐயா, நாங்க ஒரு வழி போக்குங்க, அனாதைங்க வந்தோம். இடம் தங்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால காணத்துல சின்ன குடிசை போட்டு இங்கே தங்கிட்டோம்.
சரி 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 சரி.
சரி, யார் தெரியும்?
நான் யார் தெரியுமா? இந்த கனகபுரி நாட்டு மகாராஜா தான்பா. கனகபுரி நாட்டு மகாராஜா.
மகாராஜாவா? ஐயோ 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 ஐயோ, உங்களை யாருன்னு தெரியாம நான் நிக்க வச்சு பேசுறேன்.
ஐயோ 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 ஐயோ.
ஆமா, சரி இருக்கட்டும். வந்த நோக்கம்
ஐயா, ஒரு கால் வீக்கம்.
எத்தனை கிலோமீட்டர் நடந்தீங்க?
கனகத்தை வேட்டையாட வந்தோம்.
சாரி.
கொஞ்சம் 1000 ரூபா இருந்தது, தாக விடாதான் இருக்குது.
தாகப்படா
குடிக்கிறதுக்கு ஒரு சொம்பு தண்ணி.
சொம்பு தண்ணி. சுனி நீர் சாப்பிடுங்களா?
அது உப்பு கறிக்குங்க.
என்னது
சுனி நீர்? நீங்களே
சொன்ன நீர் சாப்பிட்றீங்களா?
சுனை சுனை.
சரி, அது தேவையில்ல, அது உப்பு கறிக்குன்னு சொல்லிட்டீங்க. மழை ஜலம் சாப்பிட்றீங்களா?
அது நாருங்க.
மழை ஜலம் நாருமா?
ம், மலம் ஜலம்.
ஏங்க பெரிய மலை, அதில் ஊற்றக்கூடிய ஜலம் மழை ஜலம், அது சாப்பிட்றீங்களா என்ன?
ஆ ஆ ஆ ஆ, அதுவா? சரி, எந்த தண்ணியோ தாக விடா வரக்குனா சரிதான்.
ஆனால் என் சொம்பை கேட்கணுங்க.
சொம்பு கேட்கணுமா?
ஆமாம்.
சொம்புல தான் தண்ணி பண்ண, சொம்பு கேட்டுனா மொண்டு வரணும்.
ஐயோ, நான் மட்டும் தனிமையில் இல்லை, எனக்கு ஒரு குழந்தை இருக்குதுங்க.
ஆ. ஓ, குழந்தையா?
ஆ இல்லை, ஹாஸ்பிட்டலில் சேர்த்து வச்சுக்கிறேன், கோரிமோட்டில்.
எங்க யானையில படுத்துங்குதா? ஆ. மருவத்தூர்லையா?
இல்லை, நரம்பு தளர்ச்சி ஆகி போச்சு.
ஐயோ, ஏம்பா?
யாருங்க நீங்கள் வர? அது பெரிய குழந்தை தான்.
ஆ ஆ.
அது சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்ததுனால குழந்தை குழந்தை கூப்பிட்டு பழகமாச்சு.
குழந்தை குழந்தை கூட்டு பழக்கமாய்.
அதாங்க, அந்த குழந்தைய கேட்டால் தான் ஒரு சொம்பு தண்ணி.
ஓஹோ, சரி சரி சரி. ம், ஆ, சரி சரி, நீ கேட்டுன்னு எடுத்து வாப்பா.
குழந்தை எழுந்திரி.
என்ன மாமா?
மாமனை பற்றி என்ன நினச்ச?
என்னங்க?
நல்ல கிராக்கியா பிடிக்கிற, நீ காலமுறை உட்காந்து சாப்பிடணும்னு சொன்னேன்ல.
ஆமா.
இந்த நாட்டு மகாராஜாவை கைக்குள்ள போட்டேன்.
என்னது?
இந்த நாட்டு மகாராஜா.
இந்த நாட்டு மகாராஜாவா?
ஆமா,
ஏங்க என்ன சொல்றீங்க?
உண்மைதான் சொல்றேன்.
மாமா வந்தாரா?
கணக்கு வந்தாரா, வேட்டையாடினாரு, தாகோட அதிகமாகி போச்சு, ஒரு சொம்பு தண்ணி கேட்குறாரு.
வேண்டியாருனாரா?
அதனால இந்த சொம்பு கிட்ட நான் கேட்டு நான் வரேன்.
எந்த சொம்பு கிட்ட?
சொம்பு கேட்டு தானே எடுத்துன்னு வர முடியும்.
யோ, ஒரு நாட்டு மகாராஜான்னு சொல்றேன்.
என்ன?
அவருக்கு அந்த தண்ணியை கொடுத்தா என்னை விட்டு
அப்புறம்
போயிட மாட்டாரா?
நீ ஆளை பார்க்க போறியா?
ஆளை பார்க்கணும் முதல்ல.
நீ தானே வரமா நில்லு. ஐயா, குழந்தைகிட்ட போய் சொன்னேன், உங்களை பார்த்தா தான் நான் ஜலம் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க.
அப்படியா?
ஆமாங்க, வாங்க, ஏன் பிடிச்சிக்க வாங்க.
ஆ, சரி சரி. ஆ
ஐயா, இந்த திண்ணை மேலே உட்காருங்க.
ஓ, இது திண்ணையா?
எப்படி வேணாலும் நவுத்தலாம்.
ஓ, இது நவுத்தர் திண்ணையா? உட்காரலாம், நம்பி உட்காரலாமா?
நீங்க தாங்க ஏழை கொடுத்த வீடு.
சரி சரி சரி.
சரி உட்காருங்க ஐயா.
அப்பா, ஐயா, ஏம்பா மேலே பேனு வைக்கல?
ஓ, பேனை வச்சியா அப்படி சொட்டு சொட்டு மூக்கு வழியா ஊற்றும், அப்புறம் நாரும். அதனால தான் பேன் வைக்கிறது இல்லை.
எதுக்கு எதுக்கு
இந்த மேலே பேன் வைக்க சொன்னீங்களே,
மேலே பேனு வச்சா தலை மேலே தனியாக விழுவோம்.
அதான் சொல்கிறேன்.
மேலே சுத்தமே பாங்கா.
ஓ, பாங்கா ஃபேன் இல்லைங்க, ஏழு குடிச்ச வீடு. இங்கே காணத்தில் ஏதுங்க கரண்ட்டு? அதனால தான்.
மாமா
நல்லா ஆட்டுறீங்க, ஆட்டி பழக்கமா? ஆ, சரி சரி.
மகாராஜா, நீங்க யாரு?
மாமா, யோ உள்ள வரட்டான்.
குழந்தை வா, வந்து அறிமுகப்படுத்தி வா.
யோ, அவர் கருப்பா இருப்பாரா, வெள்ளையா இருப்பாரா, நெட்டையா இருப்பாரா, குட்டையா இருப்பாரா, எப்படி இருப்பாரு தெரியல. எனக்கு வேற கையும் உடல
யா, இன்னொன்று கேட்டுக்க, அது ஏன்னா இருக்குமான்னு கேட்டுக்க. சரி, நான் அன்பு பாசம் வா. அவர் கருப்பா இருந்தானே சிவப்பா இருந்தானே பன்னெண்டு வா.
பணமா?
இவதான்.
என்னது இவரா?
இவர்தான்.
அடைய பொட்ட மாட்டு கொட்டையில சாணி வர்ற மாதிரி இருக்கிறான். இவரை பார்த்தா மன்னர்னு சொன்னேன். டேய் ஏந்திரா, டேய் டேய் ஏந்திரா, ஏந்திரா.
இடம் தெரியாத வந்துக்கிறீங்கப்பா.
அவரு நாட்டு மகாராஜா, அவரு போய் காலாடி.
டேய்
உன் மரியாதை உன்னோட இருக்கட்டும்.
இருங்க இது மகாராஜா.
இல்ல இல்ல, உன் தண்ணியே வேணாயப்பா.
ஐயோ ஐயோ, நீங்க தண்ணி சாப்பிடாம போகக்கூடாது. ஆமா, என் குழந்தை மட்டும் சரியா கண்டுபிடிச்சதே. நீ யாருங்க?
என்னது?
நாட்டு மகாராஜாவா?
யாரு
கொட்டாசாணி ஆடுற மாதிரி இருக்கிறியாம்மா.
யார் சொன்னது?
என் குழந்தை தான் சொல்லுது.
அதுக்கு வந்தா தண்ணி இருக்குது இல்லைன்னு சொல்லணும்.
ஆ
மரியாதையா மரியாதை கிடைக்காதுன்னு பேச.
மகாராஜா,
டேய், இப்ப நீ அவனை மடக்கி வச்சிருந்த.
இருக்காண்டா, அவசரப்பட்டு வாய விடாத. நம்ம குழந்தைங்கன்னா எப்படி ஒன்றாலும் பண்ணிக்கலாம்.
என்ன
நீ யாரு?
என்ன பார்த்தா தெரியலையா?
கொட்டாசாணி ஆடுற மாதிரி என் குழந்தை சொல்லுதுங்க. நீ மகாராஜான்னு சொன்னீங்க.
நான் யாருன்னு தெரியல.
தெரியலையே.
இந்த நாட்டு மகாராஜா இருக்காரு கனகசேன மன்னன், அவருடைய காவலன் தான் நான்.
ஆ அவ 8 வருஷத்து
டேய்
என்னடா என்ன என்ன என்ன
என்ன எதுக்கு அடிக்கிற?
ஆச்சா, நீ நாட்டு மகாராஜாவா?
ஏண்டா
அடிப்ப. யா யா
அடிக்கிற வேலை இருக்கக்கூடாது. நீயும் பப்புனு வேஷம் தான் ஆடுற, நானும் பப்புனுக்கு பப்புனு அடிச்சிக்கலாமாடா?
டேய்
ஏண்டா டாபுரு
மாமாடா.
டேய், அட தாண்ட தங்கம் வாங்கி சாராய் கடை கடை வாங்கி என் காலை தலாக்கு அடிக்க. அட என் பொட்டை
ஓடியா ஓடியா.
ஓடுறா ஓடுறானா நின்னு பேச்சு என்ன பார்த்தா இந்த மாதிரி ஓட்ட ஓட்ட பாக்குற மாதிரி இருக்குது. ஓடுறான்.
அடி உன்னை போட்டு கண்ட பையன் கண்ட பையன் ஓடாது என்னன்னு கேட்கன்னு கேட்கறான்.
ஆமா,
என் மேலே கை வைக்கிறீங்களா?
ஏய், கார்பரேஷன் நீ குப்பை ஆடுற மாதிரி இருக்கிற.
கார்பரேஷன்ல.
கவுன்சிலரை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கினேன் நான். நீ மகாராஜாவா?
சரி சரி.
நீ மகாராஜா இழுத்துன்னு வா, நாங்கள் ஜனம் தரோம் போ.
போயா, உன் தண்ணி உனக்கு போயா.
ஏய், என்னாச்சு?
தண்ணி கேட்குற இடத்துல ஒரு மரியாதை இல்லைங்க.
ஏய், அப்படியா?
ஆரோ ஒருத்தன் கண்ணாடி போட்டுக்கிறான், ஒருத்தன் கண்ணு தெரிய கம்யூனிட்டி
குப்பை ஆடுற மாதிரி இது மாதிரி பேசுறான்.
சரி,
அடங்கிறான்.
நான் பார்க்கின்றேன்,
அவன் கண்ணாடி நான் இருக்கட்டும்.
பார்க்கின்றேன்.
ஐயா ஐயா, ஆ ஐயா, பழபலா ஜிலு ஜிலு புழு புழு.
வணக்கம்.
ஆ கழுத்தில் கழுத்தில் புழு புழு கழுத்தில் செயினு காணோம்.
பல பல ஜிலு ஜிலு.
அது ஊர்.
ஓ, காது காது கொத்துட்டு வச்சிட்டியா? சரி, நீ யாருங்க ஐயா?
ஏய், இந்நாட்டுக்கு மகாராஜா என் காவல்காரன்.
அப்பா அது
இந்த கனகபுரி நாட்டுக்கு மன்னர் கனகசேனனுடைய பெயர்.
அப்படிங்களா? ஆ
இருக்கட்டும். காலத்துக்கு வேட்டையாட வந்து தாகமா இருக்கின்றது, சற்று குடிப்புக்கு ஜலம் இருந்தால் போதும்.
சரிங்க. ஆ இதுதானே கொஞ்சம் இருங்க, அந்த வந்துடுறேன்.
ஆமாம்.
கொஞ்சம்
என்ன மாமா?
இப்போ உண்மையான மகாராஜா வீட்டுன்னு வந்துட்டேன்.
வந்திருக்கிறாரா?
ஆமா,
ஏன் வெளியே நிக்க வச்சு பேசுறேன்? உள்ள கூப்பிடு, உள்ள கூப்பிடு, உள்ள கூப்பிடு, உள்ள கூப்பிடு.
அவனை எட்டி வச்ச மாதிரி இவரை எட்டி வச்சிட போற, பழுப்பே போயிடும். சொல்றத கேளு. அடக்கம் அமரரை ஒழிக்கும்.
ஐயோ
அடங்காத அன்றாரே கிழிக்கும்.
அது அடங்காது சொல்றது.
டேய், அந்த வேலையை விட்டு இருக்கிற பந்தக்கால பிடிக்கணும். கூப்பிடுறா.
ஐயா இங்க வாங்க. இதாங்க ஏழை கொடுத்த வீடு.
ஓ, ஏழ்மை குடிசை வீடு.
என்னதுப்பா ஜாட்டை எவனா?
இல்லை, சும்மா குத்துற மாதிரி இல்லையே. உட்காருங்க ஐயா. கரண்ட் எல்லாம் இல்லைங்க.
காரோட போயிட்டு
இல்லையா குழந்தை, இவர் தான் நாட்டு மன்னர், கனகசேகர மன்னர் இவர் தான்.
அப்படியா? என்னங்க வணக்கம்.
வணக்கம்.
என்ன வலிக்குது?
சரி சரி, எதுக்கு இங்க குடிசை நாடி வந்திருக்கீங்க?
காலத்துக்கு வேட்டடி வந்தேன், தாகமா
ஆமாங்க.
வா பாய் விடாத.
இருக்கின்றது.
அது பாய் கூட அல்ல கூட அதெல்லாம்
டேய், நான் ரொம்ப அடக்க உடக்கமான பொண்ணு.
ஐயோ, மூஞ்ச பார்த்தாலும் தெரிஞ்சுக்கணும்.
அதனால் குடிப்பதற்கு ஜலம் இருந்தால் போதும்.
அடக்கம் உடக்கணும்.
ஜனம் கேட்கிறாரு.
டேய், இங்க வாடா, இங்க வாடா.
வாடாவா?
மாமா, வா மாமா, வா மாமா.
ஏய்,
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு நாட்டு மன்னர்னு சொல்றேன்.
ஒன்றும் சொல்ல தலை. இந்த மாதிரி வாடா போடான்னா கூப்பிடாத. இப்போ வந்து மாட்டிக்கணும். நீ தெவடியா தொழில் பண்ற,
ஐயோ, காதுல கேட்ட போதுடா.
சத்தம் தான் பேசணும். நீ தெவடியா தொழில் பண்ற, நான் கூட்டி கொடுக்குறேன்.
அப்படியா? ஆமா ஆமா.
அதனால இப்போ நான் உனக்கு அண்ணன், நீ எனக்கு தங்கச்சி.
நீ கண்ணனா?
மதிக்கணும்.
அப்படியா அண்ணா?
நீ வசதியாக வேணுமா வேணாவா? உன்னை நான் வாழ வைக்கணும்.
அப்படியா அப்படியா?
வசதி மேலே வசதியாக இருக்கணும். அதனால தான் அண்ணா.
ஏங்க அண்ணா, நான் என்ன சொல்றேன்னா, அந்த தண்ணியை கொடுத்தா தண்ணியை குடிச்சிட்டு வந்த வழி பார்த்துட்டு போயிடுவேன். அதனால அதை கொடுக்கலாமா?
சொல்லிட்டு சொல்லிட்டு இல்லை, அதுக்கு சொல்லிட்டு இல்லை.
அதை கொடுக்கலாமா? சரி, இப்ப எடுத்துன்னு போ.
இப்போ பாரு மாமா யாருன்னு பாரு. இதோ வரேன் ஐயா, இதோ வரேங்க ஐயா.
ஆகட்டும்.
மோர் சாப்பிட்றீங்களா?
ஓ
கொஞ்சம் மோர், கொஞ்சம் மோருங்களா?
ஏன் அந்த அளவுக்கு நாருமா?
அப்போ கிடைக்குது கொஞ்சம் மோருங்க.
ஐயா, மோரெல்லாம் வேண்டாம், ஜலம் இருந்தால் போதும்.
பச்சை தண்ணி.
ஆமா.